It's about சினிமாவில் இந்த படி மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gv Prakash and Saindhavi இவங்க ரெண்டு பேரும் வந்து நாங்கள் பிரிகிறோம், 11 ஆண்டு வாழ்க்கையை வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலாக வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது கொடுத்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான காரணங்களை சொல்லி சோஷியல் மீடியாவில் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போது அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து gv Prakash சைட்லேருந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நான் அப்படியே வந்து நான் படிக்கிறேன். ஸோ இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இரு மனங்கள் இணைவது பிரிவது குறித்து பொது வழியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலேயே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைப்பதும் ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இருவரும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததின் பின்னணியும் காரணங்களையும் என்னுடன் நெருங்கிய பழகிய நண்பர்கள் உறவினர்கள் நன்கறிவார்கள். அனைவரிடமும் கலந்தோசித்து பின்னர் தான் இந்த முடிவை மேற்கொண்டோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதனின் நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஸோ இதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்டத்துக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு தெரியாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் வந்து சொல்லி சோஷியல் மீடியாவில் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு அது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஏன் பிரிஞ்சோம் அப்படிங்கிறது எங்களோட close friends and family circle எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நாங்கள் வந்து ஒரு மியூச்சுவலாக டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விமர்சனம் வந்து எங்கள் மேலே பாசமாக இருக்கிறனாலையோ இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப எங்களை வந்து ஒரு செலிப்ரிட்டியாக உருவாக்குனீங்க அந்த உரிமையிலையோ நீங்கள் வந்து விமர்சனங்கள் வந்து பண்ணுறீங்க. பட் இருந்தாலும் அந்த விமர்சனங்கள் வந்து எங்கள் மனசை பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய என்ன விஷயம் நடந்ததுன்னு தெரியாமல் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.